வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வியாழன் பெயர்ச்சியில் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம் ஆகிய இந்த 4 ராசிக்காரர்கள் 2025 மிகுந்த செல்வ செழிப்புடன் இருப்பார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. வியாழன் ஒவ்வொரு வருடமும் தனது பயணத்தில் குறைவில்லாமல் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வருடமும் அவர் தனது ராசி மாற்றிக்கொண்டு பயணத்தில் ஈடுபடுகிறார், வருடத்திற்கு ஒரு ராசி வீதமாக. மேலும் வரும் ஆண்டில் இந்த அடையாளத்தின் கீழ் மே 25 வரை குருபகவானுடைய பெயர்ச்சி ரிஷபராசியில் இருக்கும். அதுவும் சுக்கிரன் ரிஷபராசிக்கு அதிபதியா என்பதையும் நாம் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு வியாழன் அக்டோபரில் பிற்போக்காகவும் முன்னோக்கியும் எரிப்பிலும் உதயம் மற்றும் நேரடியாகவும் தனது பயணங்களில் இருப்பார். அது ரிஷபத்திற்கு பிற்போக்குத்தனமாக வக்கரமாக இருக்கிறார். ஆகவே அவர் மேஷத்துக்கு இரண்டாம் இடம் என்பதை விட மேஷம் ராசியை நோக்கி அவருடைய பயணம் இருக்கிறது. இதனால் சில ராசி மக்கள் இதன் விளைவாக அவர்களின் வாழ்க்கையில் மாற்றங்களை சந்திப்பார்கள். வியாழன் எந்தெந்த ராசிக்காரன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும் என்பதை பற்றி பதிவில் பார்ப்போம். வியாழனுடைய இந்த பெயர்ச்சியில் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம் ஆகிய இந்த 4 ராசிக்காரர்கள் 2025 மிகுந்த செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். மேஷ ராசி மக்களுக்கு ரிஷபராசியில் வியாழன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் முடிக்கப்படாத அல்லது தேங்கி நிற்கும் வேலைகள் முடிக்கத் தொடங்கும். மேலும் இவர்களின் வருமானம் உயரும். மேஷராசி மக்களாகிய நீங்கள் உங்கள் 9ஆம் மற்றும் 12ஆம் வீடுகளின் அதிபதியான வியாழனால் ஆளப்படுகிறீர்கள். உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் வீடு அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. மேலும் ரிஷபத்தில் அவர் பிற்போக்கு நிலைய சஞ்சாரத்தில் தொடர்ந்து வியாழன் உங்கள் ராசி 2வது வீட்டில் 2025 வரை இருப்பார். இதன் விளைவாக இந்த மக்கள் எப்போதும் அதிர்ஷ்டசாலியாக முன்னேறுவார்கள் வாழ்க்கையில். மேலும் உங்கள் நிதி நிலைமையும் சிறப்பாக இருக்கும். இந்த ராசி மக்கள் பெரிய வங்கி கணக்குகளை வைத்திருப்பார்கள். அதில் பணத்தை சேர்த்து மகிழ்வாக வாழ்வார்கள். இது பணத்தையும் சேமிக்க உங்களை அனுமதிக்கும் சூழல் இருக்கிறது. இதனால் நீங்கள் பிரபலமடைவதை தவிர இந்த ராசி மக்கள் சமூகத்தில் மிகவும் மற்றவர்களால் நேசிக்கப்படுவார்கள், மதிக்கப்படுவார்கள். மேலும் குடும்பத்தில் சில நல்ல செய்திகளை நீங்கள் கேட்பீர்கள். உங்கள் சொந்த வணிகத்தை நீங்கள் சொந்தமாக வைத்திருந்தால் விரைவான வளர்ச்சியையும் நீண்டகால நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் காண்பீர்கள். வியாழன் உங்கள் 6வது, 8 மற்றும் 10வது வீடுகளை மேஷத்தின் 2வது வீட்டில் இருக்கும்போது பார்க்கிறார். இதன் விளைவாக இந்த மக்கள் பழைய கடன்களிலிருந்து விடுபடுவார்கள்.
இந்த மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதுடன் புதிய அறிமுகம் ஏற்பட வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிடுவதுடன் உங்கள் வேலையில் சிறந்த வெற்றியை நீங்கள் அடைவீர்கள் என்பது நம்பிக்கை தரும் விஷயமாக உங்களுக்கு இருக்கும். ரிஷப மக்களின் ஜாதகத்தில் வியாழன் 8வது மற்றும் 11ஆம் வீடுகளை ஆட்சி செய்கிறார். பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது இந்த வக்ரநிலை பெயர்ச்சிக்கு பிறகு இப்போது உங்கள் ஏறுவரிசையில் அல்லது முதல் வீட்டில் இருக்கும். மேலும் இந்த ராசி மக்களுக்கு வியாழன் நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். நீங்கள் உளவுத்துறை, ஜோதிடம் அல்லது ஆராய்ச்சி தொடர்பான துறைகளில் பணிபுரிந்தால் பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மேலும் இதனால் உங்கள் பொருளாதார நிதி நிலைமைக்கு ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். மேலும் நீங்கள் ஆன்மீகத்தில் வலுவான நாட்டம் கொண்டு உங்கள் செயல்பாடுகளில் மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். வியாழன் உங்கள் 11வது வீட்டை ஆட்சி செய்கிறார். இதனால் நீங்கள் வலுவான நிதி ஆதாயங்களை காண்பீர்கள். இதனால் இந்த ராசி மக்கள் புதிய மூலங்களிலிருந்து நல்லதொரு வருமான உயர்வை பெறுவார்கள். இருப்பினும் உங்கள் உடல்நலத்தில் சற்று முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. காரணம், இது உங்கள் பிரச்சனைகளை மோசமாக்கும். குரு பகவானின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் திருமணத்திலும் உங்கள் உறவுகளிலும் அன்பை நீங்கள் அனுபவிப்பீர்கள். திருமணத்தில் பிரச்சனை இருந்த மக்கள் இப்போது அதை மறைந்து அதிலிருந்து வெளிவருவார்கள், மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். மறுபுறம் குரு பகவானின் 9ஆம் அம்சம் பாக்கிய பாவத்தின் மீது விழும்போது நீங்கள் பல மத பயணங்களுக்கு செல்வதற்கான நல்ல நிகழ்வுகளை இருக்கிறது. இந்த வழக்கில் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பீர்கள் என்று நம்பலாம். அடுத்து கடகம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தற்போது ரிஷபராசியில் அமர்ந்து உங்கள் 11ஆம் வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கும் வியாழன் உங்கள் 6 மற்றும் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியாவார். எனவே இந்த மக்களின் அதிர்ஷ்டம் உச்சத்தில் இருக்கும். மேலும் உங்கள் இலக்குகளை அடைவதை தடுக்கும் சிக்கல்கள் உடனடியாக ஏதாவது இருந்தால் அதுவும் மறந்துவிடும். இந்த கடகராசியின் கீழ் பிறந்த மக்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் வியாழ பகவான் வாழ்க்கையின் பிற துறைகளிலும் வெற்றி பெற உங்களுக்கு உதவுவார். சமூகம் உங்களை அதிக கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் பார்க்கும். இந்த மக்களின் உறவுகள் தங்கள் முதலாளியுடன் தொடர்பாக நட்பாக இருக்கும். இந்த கடகராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகவும் வெற்றிகரமாக இருக்கப் போகிறார். கூடுதலாக உங்கள் 3வது, 5வது மற்றும் 7வது வீடுகளில் 11வது வீட்டில் குரு பகவான் பார்க்கப்படும் போது இதன் பொருள் நீங்கள் உங்கள் சொந்த நிறுவனத்தை வைத்திருந்தால் அதிலிருந்து கணிசமான பணத்தை நீங்கள் சம்பாதிப்பீர்கள். இவர்களின் உடன் பிறந்த சகோதரிகளுடனான தங்கள் உறவுகள் அழகாக இருக்கும். மேலும் கடகராசி மக்கள் தங்கள் அனுபவித்து வந்த பிரச்சனைகளை இப்போது யாவும் தீர்ந்து நலமாக மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். குரு பகவான் வக்கர சஞ்சாரத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி அதை திறம்பட செயல்படுத்தி வாழ்வீர்கள் என்று நம்பலாம். அடுத்து சிம்மம். வியாழன் உங்கள் 5வது மற்றும் 8வது வீடுகளை ஆட்சி செய்கிறார். நீங்கள் ஒரு சிம்மம் ராசியாக இருக்கிறீர்கள். அவர் இப்பொழுது உங்கள் 11வது வீட்டை கடந்து செல்லும் வக்ர நிலையில் இருக்கும் இந்த நேரத்தில் இந்த வியாழன் பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதனால் புதிய வணிக வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். கூடுதலாக ஒரு கடின உழைப்பு மற்றும் தொழில் முன்னேற்றத்துக்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்களின் பணியை முடிக்க இந்த ராசி மக்கள் எடுக்கும் முயற்சியை அவர்களின் முதலாளிகள் அங்கீகரிப்பார்கள். அதனால் உங்களுக்கு பாராட்டுகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். இதனால் உங்களின் பொருளாதார நிதிகளை முதலீடு செய்வது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். மேலும் நீங்கள் குறிப்பிடத்தக்க லாபங்களை பெறுவீர்கள். நீங்கள் சொத்தை வாரிசு முறையில் பெறுவீர்கள் அல்லது எதிர்பாராத வெகுமதியை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. உங்களுக்கு பாதுகாப்பான நிதியும் உங்கள் வசம் வந்து சேரும். வியாழன் உங்கள் காதல் வாழ்க்கையில் இனிமையை கொண்டு வருவார். இந்த வகையான சூழ்நிலையில் உங்கள் குறிப்பிடத்தக்க மற்றவருடன் நீங்கள் நல்லதொரு பயணத்தையும் நல்லதொரு நட்பையும் நல்லதொரு துணையும் ஏற்பாடு செய்து நலமாக வாழ்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. இதனால் உங்கள் காதல் உறவில் பிணைப்பு ஏற்படுத்தி காதலர்கள் நலமாக வாழக்கூடிய தன்மை இருக்கிறது. இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.